வணக்கம், என் பெயர் Anbu Meenal, register number 507. இன்றைய பாடல் ஸ்ரீராமர் பாடல்கள். ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியின் பொன்மடியில் தசரத மைந்தனவன் மீண்டும் இங்கு வந்துதித்தால் வாழ்விலினி ஏது குறை? 500 வருடங்களாய் தவம் செய்து கிடைத்த வரம் அஞ்சனை மைந்தனை போல் கூத்தாடி மகிழ்ந்திடுவோம். அயோத்தியின் பொன்மடியில் தசரத மைந்தனவன் மீண்டும் இங்கு வந்துதித்தான் வாழ்விலினி ஏது குறை? சரயுவில் நீராடி பக்தியுடன் கரம் கூப்பி கோசலை மைந்தனவன் புகழ் பாடி மகிழ்வோமே. ராமபிரான் வந்துதித்த புண்ணிய பூமிதனை நாம் செய்த தவ பயனால் இன்றதனை கண்டோமே. சொல்லொன்று வில்லொன்று இல் ஒன்று என்று சொன்ன சீதாராமனவன் புகழ் பாடி மகிழ்வோமே. அயோத்தியின் பொன்மடியில் தசரத மைந்தனவன் மீண்டும் இங்கு வந்துதித்தான் வாழ்விலினி ஏது குறை? 500 வருடங்களாய் தவம் செய்து கிடைத்த வரம் அஞ்சனை மைந்தனை போல் கூத்தாடி மகிழ்ந்திடுவோம். வால்மீகி வாக்கதனில் வந்துதித்த காவியமே கம்பனவன் கவித்தமிழில் சொல்லி வைத்த காப்பியமே. வால்மீகி வாக்கதனில் வந்துதித்த காவியமே கம்பனவன் கவித்தமிழில் சொல்லி வைத்த காப்பியமே. ராமநாமம் ஜெபித்திங்கே திருவடி பணிந்திடுவோம். ராமநாமம் ஜெபித்திங்கே திருவடி பணிந்திடுவோம். அயோத்தியின் பொன்மடியில் தசரத மைந்தனவன் மீண்டும் இங்கு வந்துதித்தான் வாழ்வில் இனி ஏது குறை. அஞ்சனை மைந்தனை போல் கூத்தாடி மகிழ்ந்திடுவோம். அஞ்சனை மைந்தனை போல் கூத்தாடி மகிழ்ந்திடுவோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் வாழிய வாழியவே. ஜெய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.